அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய்.
நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார்.
ஆமென். நீ கேட்டிருப்பாய், கொடுத்திருப்பார். அப்ப அந்த ஜீவ தண்ணீர் கேட்டாதான் கிடைக்கும். ஆமென். கேட்கணும். இந்த யோவான் 4வது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிலிருந்து சில காரியங்களை உங்கள் மத்தியிலே சொல்லி நம்ம கொஞ்ச நேரம் ஆண்டவர்கிட்ட மன்றாட போகிறோம், கேட்க போகிறோம். ஆண்டவர் கொடுக்கிற ஜீவ தண்ணீர் 14வது வசனத்திலே இயேசு இப்படி சொல்லுகிறார், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர், இந்த வார்த்தையை கவனியுங்கள், அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். அப்ப எப்போ நம்ம அந்த அபிஷேகத்தினால நிரப்பப்படுகிறோமோ அதன் பிறகு நமக்குள் இருந்து அந்த ஊற்று என்ன செய்யும் தெரியுமா? புறப்படும். விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அப்ப அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா இயேசு கிட்ட வரணும். அவர் கொடுக்க, நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும்.
உன்னிடத்தில் கேட்கிறவர்
இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, அவருடைய தாகம் எது தெரியுமா? எனக்குள்ளே தாகம் உண்டாக வேண்டும் என்பது அவருடைய தாகம். ஆமே. நம்ம தாகம்லாம் என்ன? ஆமே. நமக்கு தாகம் என்ன? நான் தண்ணி குடிச்சிங்களா? கரெக்ட். அதான் நம்ம தாகம். ஆமே. நமக்கு. ஆனா அவருடைய தாகத்தை பார்த்தீங்களா? அவருடைய தாகம் என்ன அப்படின்னா, எனக்கு தாகம் வரணும். அந்த அவர் கையில் வச்சிருக்கிறார். அந்த அந்த ஜீவ தண்ணீரை அவர் வச்சிருக்கிறார். அதன் மேல எனக்கு தாகம் வர வேண்டும் என்பதே அவருடைய தாகம். ஏன்னா அந்த இடத்துல அவர் தண்ணி குடிக்கவே இல்லை கடைசி வரை. இவ்வளவுக்கும் அக்கா குடத்தை வச்சுட்டு வர போனாங்க, எடுத்து குடிக்கல. அப்ப அவருடைய தாகம், அவர் எடுத்ததுமே தாகத்துக்கு தா அப்படிங்கிறார்.
அவருடைய தாகமே என்ன தெரியும்? எனக்கு தாகம் என்ன? எனக்கு தண்ணீர் வேண்டாம். அவருடைய தாகம் என்ன? உனக்கு நான் தண்ணீர் தரணும். அப்ப நான் கேட்க தாமதிக்க தாமதிக்க அவருக்கு தாகம் அதிகரிக்கிறது. நான் வாங்க தாமதிக்க தாமதிக்க என்னுடைய தாகமும் அதிகரிக்கிறது. அவருடைய அதனாலதான் பைபிள்ல இருக்குல்ல, உங்களுக்கு இறங்கும்படி அவர் காத்திருப்பார். உங்களுக்கு இறங்கு, அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். ஆமென். கையில ஒரு பெரிய பாட்டில வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார், அப்படியே தாகத்தோடு. இந்த 4வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, யூதேயாவை விட்டு மறுபடியும் கலிலேயாவுக்கு போனார் என்று 2வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 4வது வசனம், அவர் சமாரியா நாட்டின் வழியாய் போக வேண்டியதா இருந்தபடியால். இதெல்லாம் எதுக்கு இங்க சொல்லணும்? யூதாவை விட்டு கலிலேயாவுக்கு போனார்னா அவ்வளவு எழுத்து குறைஞ்சிரும். எதுக்கு இங்க இதை மென்ஷன் பண்ணணும்? He must needs pass through Samaria. இயேசு கிறிஸ்துவனுடைய பிரயாணத்தை பார்த்தீங்கன்னா அவர் சும்மா ஒரு இடத்துக்குமே போக மாட்டார். கூப்பிட்ட எல்லா இடத்துக்கும் போகவும் மாட்டார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, அந்த சமாரியாவை பாஸ் பண்ணி சமாரியாவுக்கு போறதெல்லாம் அவருடைய பிளான். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அங்க அந்த சாப்டர் ஃபுல்லா படிக்கும் எல்லாம் சொல்றதுக்கு டைம் இல்ல. சமாரியாவில் சமாரியா வழி அவர் எங்க போனோம்? கலிலேயாவுக்கு போனோம். ஆனா சமாரியாவில் அங்க எத்தனை நாள் இருப்பார் தெரியுமா? 2 நாள் தங்கிடுவார். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தாகம். என்ன அவர் பாஸ் பண்ணி போகும்போது அவரை நான் விட்டுறக்கூடாது. ஆமென். என்ன அவர் பாஸ் பண்ணி போக வேண்டிய அவசியமே இல்ல, சுத்தி போகலாம். யூஸ்வலா சமாரியா வழியா போக ரொம்ப விரும்ப மாட்டாங்க. ஏன்னா யூதருக்கும் சமாரியருக்கும் ஆகாது. அதனால கொஞ்சம் சுத்தி போகணும். கலிலேயாவுக்கு சுத்தி போகலாம். அவர் சுத்தி போயிருக்கலாம். அவர் வேற வழியா டிராவல் பண்ணி போகலாம். அப்படி அவர் அதை விரும்பல. சமாரியா கிட்ட வரும்போது 6வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினால் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றின் அருகே உட்கார்ந்தார். ஆமென். ஹல்லேலூயா. 6 மணி நேரம் சிலுவையில தொங்க முடிஞ்ச ஆண்டவருக்கு இந்த இளைப்பை தாண்டி போக தெரியாதா?
ஆமென். 6 மணி நேரம் சிலுவையில அவ்வளோ எல்லாத்தையும் செய்து முடிக்கிறது வரை வெயிட் பண்ணி சிலுவையை சகித்து வலியை சகித்து தொங்க முடிஞ்ச ஆண்டவருக்கு இந்த இளைப்பை தாண்டி போக முடியாதா? கொஞ்சம் டயர்டா இருக்கு, இதெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு மேட்ரா, அவர் பாட்டுக்கு போயிடுவார். ஆனா அந்த இடத்துல வந்து அவர் உட்கார்றார். ஆமென். அந்த டைம் என்ன டைம் தெரியுமா? 6ஆம் மணி வேளையா இருந்தது. 6ஆம் மணி வேளைன்னா 12 o'clock. காலையில் 6 மணிலிருந்து அவங்களுடைய கணக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்படி பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12 மணி. 12 மணி. இந்த மத்தியானம் 12 மணிக்கு ஒருவள் தண்ணி எடுக்க வருகிறாள். பொதுவாகவே எப்பெல்லாம் தண்ணி எடுப்பாங்க? ஒண்ணு, ஏன்னா அப்பதான் அந்த சண்டை போடுறது நல்லா இருக்கும். அப்படி அது ஒரு ஆமென். இவன் ஏன் மத்தியானம் 12 மணிக்கு, அதுவும் நண்பகல் வேலை, நல்ல டயர்டாகிற வேலை, இவன் ஏன் மத்தியானம் 12 மணிக்கு வரணும் தண்ணி எடுக்க? ஏன்னா அப்பதான் யாரும் இருக்க மாட்டாங்க. இவன் வந்து மொத்தத்திலே ஒதுக்கப்பட்டவ. அவ வெயிட் பண்ணுவா. காலையில அந்த கூட்டத்துல போனா சேர்த்துக்க மாட்டாங்க, ஈவினிங் போனாலும் சேர்த்துக்க மாட்டாங்க. எல்லாரும் இருக்கிற கூட்டத்துல இவளை சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால யாரும் இல்லாத இடத்துல இவ தனியா போறா. ஆமே. தேவன் எல்லாவற்றையும் முன்னமே அறிந்தவர். அவ வர்றதுக்கு முன்னாடி இயேசு அந்த கிணத்து பக்கத்துல என்ன செஞ்சார் தெரியுமா? உட்கார்ந்தார். உட்கார்ந்தது மட்டும் இல்ல, சீஷர்களை போஜனம் வாங்க அனுப்பிவிட்டார். தேவன் ஒரு பர்சனோடு இடைப்படுகிறதுக்கு பின்னாக அவருடைய திட்டமும் அவருடைய தயவும் அவருடைய மனசு, அதை நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், அந்த செகண்டே நம்முடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். ஆமென். அந்த இடத்துல சீஷர்கள் இருந்திருந்தா கூட இயேசுவை நெருங்க விட்டிருக்க மாட்டாங்க. சின்ன பிள்ளைகளையே நெருங்க விடல, சமாரியா ஸ்திரியை நெருங்க விடுவாங்களா? அதுவும் சீஷர்கள் பேதுருலாம் யூத வைராக்கிய ரத்தத்துல ஓடுற ஆளு.
ஆமென். ஆண்டவர் பாத்தீங்களா? ஆமென். என்ன கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இன்னைக்கு ஒரு பெரும் கூட்டத்துக்குள்ள ஒரு ஆளா இருக்கலாம், ஆனா இயேசு உங்களை பர்சனலா சந்திக்க இங்க வந்திருக்கிறார். ஹalleluya. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். Praise God. பர்சனலா. ஆம், இந்த வார்த்தையை மெடிடேட் பண்ணும்போது ஆவியானவர் அதை தான் சொல்ல விரும்புகிறார். ஊர்ல 1000 ஜனங்கள் உண்டு, சீஷர்கள் 12 பேர் உண்டு. ஆனா நான் உன்னை பர்சனலா சந்திக்க விரும்புறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த சந்திப்புக்காக இப்பொழுதே உன் உள்ளம் ஏங்க ஆரம்பிக்கட்டும். இந்த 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 சந்திப்புக்காக அவர் தாகமாயிருக்கிறார். இந்த சந்திப்புக்காக எத்தனை பேர் தாகத்தோடு இருக்கிறீங்க? என்ன நீங்க தனியா எத்தனை பேர் இருந்தாலும் ஆண்டவரே கூட்டத்தோடு நான் நனைய விரும்பல. ஆமென். ஹalleluya. நான் கூட்டத்தோடு நனைய விரும்பல. எல்லாருக்கும் வைக்கிற போஜனம் கிடையாது, சவுலுக்கு வைக்கப்பட்டது, அவனுக்கு ஸ்பெஷலா. நான் கூட்டத்தோடு நனைய விரும்பல. சொல்லுங்க பார்க்கலாம். நான் கூட்டத்தோடு கூட்டத்தோடு நனையணும், ஆனா அதை தாண்டி, அதை தாண்டி, அதை தாண்டி சமாரியா ஸ்திரீ இயேசுவினிடத்தில் வரல, ஆனா வந்தவளை இயேசுவினிடமாய் அவர் திருப்பிட்டார். நாம இயேசுவினிடத்திற்கு தான் வந்திருக்கிறோம். ஆமென். ஹalleluya. இப்பொழுது அவள் வரும்போது இயேசு அவளை பார்த்து, 9வது வசனத்தை வாசி, 8வது வசனம்.
அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள்.
ஒரு ஸ்திரீ
இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார்.
தாகத்துக்கு தா. ஆமென். ஆண்டவர் உங்களுக்கு என்ன தாகம்? ஆண்டவரே, ஆண்டவர் தாகத்துக்கு தான்னு கேட்கிறார்னாலே உயிர்த்தெழுந்த கிறிஸ்து சீஷர்கள் திரும்பி மீன் பிடிக்க போவாங்கல்ல, அப்ப கரையில வந்து என்ன கேட்பார்? பிள்ளைகளே புசிக்கிறதுக்கு ஏதாவது. எதுக்கு கேட்டார்? அவர் சாப்பிடவா அவங்கள சாப்பிட வைக்கவா? அங்க என்ன நடந்துச்சு? அவர் சாப்பிடல, அவங்க வந்து பார்த்து அவர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறார். அவர் தாகத்துக்கு தான் கேட்கிறார்னாலே அவருடைய தாகமே என்ன தெரியுமா? என் தாகம் தீர்ப்பது. ஆமென். ஒரு விஷயம், வலது கரத்தை உயர்த்தி, என் தாகம் தீர்ப்பதுதான் உம் தாகம் ஆண்டவரே, என் தாகம் தீர்ப்பது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் தாகம் தீர்ப்பது.
ஹalleluya. என்ன கேட்கிற அன்பு சகோதரி, அன்பு சகோதரா, என் தாகம் தீர்ப்பதுதான் அவர் தாகம் என்றால் என் தாகத்தை அவர் எப்படி தீர்க்காமல் இருப்பார்? அவர் டயர்ட் ஆயிட்டாரு, டயர்ட் ஆயிட்டாரு.